எங்க எல்லாரையும் சந்தி சிரிக்க வச்சுட்டு நீ வீட்டை விட்டு ஓடி போனது இதுக்குதானா? எப்பேற்பட்ட இடத்துல உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தோம், அதெல்லாம் வேணான்னு ஒத்தறி விட்டுட்டு ஓடி போன ஓடுகாலி எதுக்கு? இப்படி டியூஷன் எடுத்து பிழைக்கிறதுக்கா? நம்ம ஆலையில எங்க கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறோம் வீட்டுல வந்து நீ வேலை செய்யற. அசிங்கமா இல்ல, கேவலமா இருக்கு. இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு தான் குடும்பமே உன்னை பாராட்டி சீராட்டி தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடணும்ல.
அண்ணா, இந்த பொண்ணை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமாண்ணே?
தெரியுமாவா, எங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு இருந்து ஓடி போனாலே ஓடுகாலி.
ஆ.
எல்லாரையும் அவமானப்படுத்தி தலகுனிய வச்சுட்டு ஓடி போனாலே அவ இவதான். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எங்களெல்லாம் பழி வாங்குற நீனு அவமானப்படுத்தி தலகுனி வைக்கிறேன்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுதியா? இன்னும் ஒரு தடவை அப்படி பேர் சொல்லி கூப்பிடாது. இதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியல. பிறந்ததே மானத்தை வாங்கிறதுக்கு. மூஞ்சிலே முழிக்காத. நம்ம மில்லுல நம்ம கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற மேனேஜர் இருக்காருல்ல, அவர் வீட்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு நம்ம வீட்டு பொண்ணு அனுப்பியிருக்கானுன்னு.
இத பாருங்க, சும்மா எதையாவது போட்டு உளறாதீங்க.
என்னடி தெரியும் உனக்கு? வர வர வாய் ரொம்ப துளுத்து போச்சு. தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்க. அடிச்சு பல்லுகள்லாம் ஒட்டச்சிருவான். அண்ணா, என் கண்ணால பார்த்ததை தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். பொய் சொல்ல அவசியம் எனக்கு கிடையாது. எது கிடைச்சாலும், கிலோ கணக்கில் நகை கிடைச்சாலும் அந்த பரதேசி பசங்களுக்கு ஆசை அட்டங்கள என்ன. வேற ஆசை பிடிச்சவன நம்ம வீட்டு பிள்ளைய டியூஷன் எடுக்க அவ்வளவு தூரம் அனுப்பியிருக்காண்ட. ராஜா அந்த வீட்டுல வேலை செய்யறத பார்த்த உண்டு இதேமே வெடிச்சு போற மாதிரி இருந்துச்சுன்னா அதை சொல்ல இங்க வந்தா நீங்க ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறீங்க.